கன்னட நடிகரான ரிஷப் ஷெட்டி அவரே இயக்கி நடித்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வெளியான திரைப்படம் தான் காந்தாரா. இந்த திரைப்படம் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் போன்ற மொழிகளிலும் வெளியானது. கர்நாடகா மாநிலத்தின் துளு நாட்டில் கொண்டாடப்படும் பூதகோலா என்னும் தெய்வ வாக்கு கூறுபவர் தொடர்பான கதையை மையமாக கொண்ட காந்தாரா திரைப்படம் குறைந்த பட்ஜெட்டில் உருவாகி மாபெரும் வசூல் சாதனை செய்ததும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த திரைப்படம் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றதால் அதைத் தொடர்ந்து காந்தாரா சாப்டர் ஒன் திரைப்படம் பெரிய பொருள் செலவில் உருவானது. கடந்த வாரம் திரையரங்கில் வெளியான காந்தாரா சாப்டர் ஒன் திரைப்படம் நல்ல விமர்சனங்களை பெற்று வரும் நிலையில் திரையரங்கில் படம் பார்த்த சிறுமி ஒருவருக்கு உணர்ச்சி பொங்க அந்த பூதகோலா தெய்வமே வந்து இறங்கியது. மேலும் இந்த வீடியோவை பார்த்த பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது மட்டுமல்லாமல் காந்தாரா திரைப்படம் பார்ப்பதற்கான ஆர்வத்தையும் தூண்டியுள்ளது.